எத்தனையோ மேடைகள் விழாக்கள் நடந்திருக்கு ஆனால் இந்த மேடை நான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறேன் எப்படின்னா ஒவ்வொரு முறையும் பேசும்போது பேசுவோம் வாழ்க்கையின் கடைசி காலகட்டத்தில் நம்ம பண்ண படங்களெல்லாம் எடுத்து பார்த்தா அதில் ஒரு பத்து படம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் அப்படி நான் நினைக்கிற படங்களை எனக்கு கொடுத்த இயக்குநர்கள் சாட்டை மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அதே சொல்லிட்டு போயிட்டாரு போராளி கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டுருக்கேன் ஆனால் விட மாட்டேங்குது உடனடியாக போயிடுவோம் ஷூட்டிங் அப்படின்னு போய் எடுத்தோம் ஷார்ட்டை அதில் தான் எனக்கு எங்கள் அண்ணன் தம்பிராமையா அண்ணன் எனக்கு கிடைச்சாரு ரொம்ப அருகாமையிலேருந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது ஒரு படைப்பு தான் நிறைய நல்ல மனுஷங்களை நமக்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லுவாங்க தம்பிராமையா அண்ணன் எனக்கு அதில் கிடைச்சாரு அதற்கு பிறகு இங்கேருந்து ஆரம்பிப்போம் தலைக்கூத்தல் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படைப்பு தலைக்கூத்தில் எடுத்து பார்த்தா எத்தனை எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஜேபி ரொம்ப சந்தோஷம் நன்றி கார்மினி செல்வன் ஒரு படம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம் அதோட இயக்குனர் கார்த்திக் வந்திருக்காரு அதுவும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு படைப்பாக